வணக்கம் மக்களே. கேப்டன் ஸ்டோக்ஸ முட்டாளாக்குன தமிழக வீரர், அதுக்கு உதவி பண்ணிருக்காரு jadeja. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வெற்றியை நோக்கி முன்னேறி வராங்க. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில வெற்றி பெறறதுக்கு இங்கிலாந்து அணிக்கு இந்தியா 608 ரன்கள் இலக்கா நிர்ணயிச்சாங்க. 608 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி ரெண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கினாங்க இங்கிலாந்து அணி. நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவுல 3 விக்கெட்களை இழந்து 72 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஆலி போப் 24 ரன்களுடனும் ஹாரி புரூக் 15 ரன்களுடனும் களத்துல இருந்தாங்க. கடைசி நாள் இங்கிலாந்தோட வெற்றிக்கு 536 ரன்களும் இந்திய அணியோட வெற்றிக்கு 7 விக்கெட்களும் தேவைப்பட்டுச்சு. இந்த நிலையில கடைசி நாள் ஆட்டம் மழையால தாமதமாச்சு. மழை நின்னதுக்கு அப்புறம் மீண்டும் ஆட்டம் தொடங்கப்பட்டு இங்கிலாந்து அணி அவங்களோட ரெண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்தாங்க. இங்கிலாந்து அணி உணவு இடைவெளியின் போது 6 விக்கெட்களை இழந்து 153 ரன்கள் எடுத்திருந்தாங்க. கடைசி நாள் ஆட்டம் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே இங்கிலாந்து அணியோட ஆலி போப் மற்றும் ஹாரி புரூக்கோட விக்கெட்ஸை வீழ்த்தி அசத்தினாரு ஆகாஷ் தீப். ஆலி போப் 24 ரன்களும் ஹாரி புரூக் 23 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தாங்க. இந்த நிலையில பென் ஸ்டோக்ஸ தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் முட்டாள் ஆக்கியிருப்பாரு. Stokes wicket keeper Jamie Smith கூட 6வது விக்கெட்டுக்கு 70 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சிருப்பாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே வாஷிங்டன் சுந்தர் இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைச்சிட்டாரு. 40வது ஓவர்ல சுந்தர் பால ஸ்டம்புக்கு முன்னாடி டிப் பண்ணி ஸ்டோக்ஸோட பேட்ல அடிச்சிருப்பாரு. ஸ்டோக்ஸ் அதை ஃப்ரண்ட் ஃபுட் எடுத்து வச்சு தடுக்க முயற்சி பண்ணிருப்பாரு. ஆனா LBW முறையில பரிதாபமா ஆட்டம் இழந்துட்டாரு ஸ்டோக்ஸ். ரிவ்யூ எடுத்தும் எந்த பலனும் இல்ல. ஆனா சுந்தர் இந்த விக்கெட்ஸ் வீழ்த்தினதுக்கு jadeja தான் முக்கிய காரணம். ஏன் அப்படின்னா அவர் முந்தைய ஓவரை 100 வினாடிகளுக்குள்ள முடிச்சிட்டாரு. இதனால இந்தியா மதிய உணவு இடைவெளிக்கு முன்னாடி கூடுதல் ஓவரை வீச முடிஞ்சது. jadejaவுடைய அவசரம் இந்தியாவுக்கு போதுமான நேரத்தை கொடுத்திருக்கு. இதனால வாஷிங்டன் சுந்தர் ஸ்டோக்ஸுடைய விக்கெட்டை வீழ்த்தின உடனே jadeja அவரை கட்டி தழுவி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. வாஷிங்டன் சுந்தருடைய பந்து வீச்சுல ben stokes 33 ரன்கள்ல ஆட்டமிழந்திருப்பாரு. ஜேமி ஸ்மித் 32 ரன்களுடன் களத்துல இருந்தாரு. இங்கிலாந்து அணியோட வெற்றிக்கு இன்னும் 455 ரன்கள் தேவைப்படுது. இந்திய அணியோட வெற்றிக்கு இன்னும் 4 விக்கெட்ஸ் தேவைப்படுது. கடைசி நாள் ஆட்டம் நிறைவடைய இன்னும் 55 ஓவர்கள் மீதி இருக்க இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாவே இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி மழையின் காரணமா தாமதமான நேரத்தை கணக்குல வச்சுக்கிட்டு 10 ஓவர்கள் குறைக்கப்பட்டு ஐந்தாம் நாள் ஆட்டத்துக்கு 80 ஓவர்கள் தான் கொடுத்திருக்காங்க. இங்கிலாந்து அணி இந்த போட்டியை டிரா பண்றதுக்கு மழையால ஏற்பட்ட ஓவர் இழப்பு உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் மழை பஞ்சா பிச்சோட தன்மை மாறுமா, அது வேகப்பந்து வீச்சுக்கு ஒத்துழைக்கும். இது இந்திய அணிக்கு சாதகமா இருக்குது. அதனால மழையால இந்த போட்டியோட முடிவுல நிச்சயமா ஏதாவது மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க விமர்சகர்கள். ஆனா இப்போ இந்தியா பக்கம் தான் வெற்றி திரும்பி இருக்கு. அதனால இந்தியா தான் இந்த போட்டியில வெற்றி அடைவாங்க அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.